நான் சொல்ல போகிறது வந்து ஒரு திடுக்கிடும் ஒரு ஆய்வாக தான் உங்களுக்கு இருக்கும். நம்புனா நம்புங்க, நம்பாட்டா போங்க. ஆனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உண்மையாகவே நீங்கள் யோசிச்சிங்கன்னா இது வந்து உங்களுக்கு சில விடைகள் கிடைக்கும். இதை மண்டைக்குள்ள போட்டு ஓட்டுனீங்கன்னா, அதாவது வந்து பிரிட்டிஷ்காரன் படையெடுத்து வந்தான். அவன் வந்து வரும்போது அவங்க வந்து கிறித்தவர்கள். அவங்களுடைய தாய்மொழி வந்து ஆங்கிலம். ஆங்கிலத்திலே வந்து அவங்க வந்து பேசுகிறாங்க, எல்லாம் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து முகலாய படையெடுப்பு அரேபியர்கள் வந்தாங்க. அவங்க வந்து முஸ்லீம். அவங்களுடைய தாய்மொழி வந்து இதாக இருந்தது, எது? உருது. ஆனால் வந்து இன்னொன்று வந்து வந்தாங்க. அதாவது வந்து ஹைபர் கணவாயில் வந்து அந்த பார்ப்பனியம், பார்ப்பனியத்தை வந்து பிராமணர்கள், பார்ப்பனியம் பிராமணர்கள் ஒன்று தான். ஆனால் வந்து அவங்கள வந்து தங்களை வந்து ஜாதின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் வந்து என்னோட இதில் வந்து என்னென்னா, அது ஒரு மதம். அவங்களும் வந்து உள்ளே வந்தவங்க தான். இந்தியாவுக்குள்ளே, இந்திய துணைக்கண்டத்துக்குள்ளே நுழைந்து வந்தவங்க தான். ஆனால் வந்து அவங்க பிழைக்க வந்தவங்க, இவங்க வந்து படையெடுத்து வந்தாங்க. ஏன்னா வந்து அவங்க சிறுபான்மை இருந்தவங்க வந்து வந்தவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே இருக்கிறவங்களாம் பார்க்குறாங்க. அதாவது வந்து ஐடியாலஜி, அவங்களுடைய கொஞ்சம் அறிவு கூர்மை, கொஞ்சம் அறிவார்ந்தவர்களாக இருந்தாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, படையெடுக்காமல், படைபலம் இல்லை அவங்கள்ட்ட வந்து. ஆனால் நமக்கு வந்து வர்றவங்க என்னாச்சுன்னா, இங்கே இருக்கிற பெரும்பான்மை மக்கள்லாம் பார்க்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்துக்கள்னு பேரை சூட்டி, இவங்களே சூட்டி, அந்த இந்துக்களுக்கெல்லாம் நாங்கள் தான் வந்து தலை சிறந்த ஜாதி, உயர்ந்த ஜாதி. அந்த ஜாதிக்கெல்லாம் அந்த இந்துக்களில் ஒரு ஜாதி பிரிவுகளை உருவாக்கி, அதுக்கெல்லாம் உயர்ந்த ஜாதி வந்து நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி, தன்னுடைய மதத்தை, அதாவது பார்ப்பனியம் என்பது ஒரு மதம், அதனுடைய மொழி வந்து சமஸ்கிருதம். அதை வந்து அதை பார்ப்பனியங்கிறத வந்து ஒரு ஜாதியாக மாற்றி, இதுகெல்லாம் இங்கேருந்து நம்ம பெரும்பான்மை நம்மளுக்கு வந்து இந்துக்கள்னு சொல்லி நம்ம தலையில் ஏறி உட்காந்துருக்காங்க. இது வந்து ஒளிந்திருக்கும் ஒரு பெரிய உண்மை. அதை வந்து உண்மையிலேயே நீங்கள் வந்து நுட்பமாக வந்து யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும்.